எங்கள் வீட்டு சிண்டெக்ஸு க்ளீன் பண்ணி வருஷம் ஒன்று ஆயிருச்சு. இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணலாம்னு வந்திருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் சிக்குனார், வச்சு செஞ்சுருவோம்ல அப்படின்ட்டு. எப்பயுமே நான் டேங்க் கழுவுனேன் அப்படின்னா இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் ஒரு வேலையே கிடையாது, பெரிய மலை மாதிரி பேசுகிற அப்படின்னு ஓவராக நக்கல் பண்ணுவார். இன்றைக்கி சிக்கிட்டார்ல அப்படின்னு டேங்கு க்ளீன் பண்ண விட்டுட்டேன். இதுக்கு வந்து மாஃப் எடுத்திருக்கேன். ஒரு புது மாஃப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொடச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அதே மாதிரி வீடு ஒற்றை அடிக்கிற குச்சி எடுத்திருக்கேன். அந்த ரவுண்டு ஷேப்பில் இருக்கும்ல அந்த ஒற்றை குச்சி அப்படின்னா தேய்ச்சி கொடுக்குறதுக்கு நல்லா இருக்கும். டேங்கு ரொம்ப சுத்தமாக ஆயிரும். நான் எப்பயுமே இப்படி தான் க்ளீன் பண்ணுவேன். எப்பயுமே நான் ஒரு ஆளாக க்ளீன் பண்ணுவேன். இன்றைக்கி அவராக வந்து சிக்கிட்டார், விட்டுருவோமா என்ன, வேலையை வாங்கிடுத்தே விடணும் அப்படின்ட்டு அவர் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கார். கொஞ்சம் தண்ணி இறச்சி ஊற்றையிலே என்ன பண்ணிட்டாருன்னா, என்னால் முடியலைப்பா, பயங்கர வெயிலாக இருக்குது அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்துட்டாரு. இந்த வேலையை நான் ஒரு ஆளாக தான் செய்வேன். எங்கள் மாமியார் பக்கத்தில் நின்று கதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு வேலையா, நான் காட்டில் போய் எவ்வளோ வேலை செய்வேன் தெரியுமா அப்படின்னு, வாத்தை வந்து செஞ்சு பாருத்தா அப்படின்னு கூப்பிட்டா, ஐயோ என்னால் எல்லாம் கட்டையில் நின்று மோந்தெல்லாம் ஊற்ற முடியாது, தடுமாறி விழுந்துருவேன் அப்படின்னு டைலாக்லாம் விடுவாங்க. இன்றைக்கி மயம் மோந்து ஊற்றுறனால ரொம்ப பக்கத்துலேயே நின்று கீழே விழுந்துராத, அப்படி சாமி இப்படி சாமி அப்படின்றாங்க. இதே நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டுக்கவே மாட்டாங்க. எந்த மாமியார் இருந்தாலும் அப்படித்தானே, மயம் செஞ்சால் ஒன்று நம்ம செஞ்சால் ஒன்றுன்ற மாதிரி நிற்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மாப்பு போட்டு தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக ஆயிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா டேங்கு க்ளியர் ஆயிருச்சு. அந்த மோட்ருக்குள்ளே இருக்க கருங்கல்லோட மண்ணு தான் இந்த மண் ஃபுல்லாகவே. எப்பயுமே நான் டேங்கு இப்படி தான் க்ளீன் பண்ணுவேன். என் கொழுந்தனார் பொண்டாட்டி டேங்குக்குள்ளே இறங்கி தான் க்ளீன் பண்ணுவாள். பாவம் தங்கச்சி ரொம்ப சிரமப்படுவாள். ஏறையிலையும் கஷ்டமாக இருக்கும், இறங்கையிலையும் கஷ்டமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டு அதனால் இறங்க முடியாது, பசங்களை இறக்கி விடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இறக்கவே தேவையில்லை. நம்ம இறங்காமலே இவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.